கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தினுடைய பத்தொன்பதாம் வசனம். ஆகையால் இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷருக்கு போதிக்கிறவன் பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் சிறியவன் எனப்படுவான். இவைகளை கை கொண்டு போதிக்கிறவனோ பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் எனப்படுவான். பாருங்க, இங்க அற்புதமான ஒரு வசனத்தை பரிசுத்த ஆவியானவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். அவர் என்ன சொல்லுகிறார் அப்படின்னா, இந்த கற்பனைகள் எல்லாவற்றிலும் சிறிதானதொன்றையாகிலும் மீறி அவ்விதமாய் மனுஷனுக்கு போதிக்கிறவன். அதாவது ஒரு கூட்டத்தார் இருக்கிறாங்க. அவங்க யாருன்னா, அவங்களும் இந்த வேதத்தை ஃபாலோ பண்றவங்க தான். அவங்களும் இந்த வேதத்தை ஃபாலோ பண்ணும்படி மற்றவங்களுக்கு சொல்லி கொடுக்குறவங்க தான். அதாவது பைபிளுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்கிற நபர்களை குறித்து தான் இங்கே பேசிக்கொ பேசப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லப்பட்டிருக்கிறதுனா, சின்ன கற்பனை அப்படின்னு சொல்லி எதையாகிலும் ஒரு வசனத்தை எடுத்து வச்சு இந்த வசனத்துக்கெல்லாம் கீழ்ப்படியலைன்னா அதனால் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி நாமும் அந்த வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் மற்றவர்களுக்கும் அந்த காரியத்தை சொல்லி கொடுப்போமானால் நம்மை குறித்து என்ன சொல்லப்படுகிறது? பரலோக ராஜ்யத்தில் எல்லாரிலும் ரொம்ப சிறியவங்களும் நம்ம பார்க்கப்படுவோமா? ஏன்னா பைபிளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனமும் ஒரு எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் நிறைவேறாமல் போகாதுன்னு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். அப்படின்னா எப்படி பிதாவாகிய தேவன் தம்முடைய சைட்லேருந்து எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நிறைவேற்றி முடிப்பாரோ, அதே போல நம்முடைய சைட்ல இருந்து இந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களுக்கும் கீழ்ப்படிய வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். நாமே என்ன செய்து கொள்ளக்கூடாது அப்படின்னா, இந்த இந்த வசனங்கள் தான் மெ மெயின், இதை மட்டும் செஞ்சால் போதும், இதெல்லாம் செய்யலைன்னா கூட பிரச்சனை இல்லை அப்படின்னு நினச்சிக்க கூடாது. அப்படி நாம கற்பனை செய்து கொண்டு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு யாராவது சின்சியராக பைபிள் இருக்கிற எல்லா வசனங்களுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு கீழ்ப்படிவாங்க பாருங்க, அவங்கள பார்த்து ஏய் அப்படிலாம் எல்லாத்துக்கும் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் கிடையாது, லைஃப்பை கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக வாழவும் தெரியணும், இந்தந்த வசனங்கள் மெயினான வசனங்கள் அதுக்கு கீழ்ப்படிஞ்சா போதும், பரலோகம் போகிறதுக்கு நம்ம இவ்வளோ செஞ்சால் போதும், இப்படி பேசுவீங்க நானா இப்படி பேசுவோமானா நாம் பரலோக ராஜ்யத்துக்கு போவோம், ஆனால் அங்கே ரொம்ப சிறியவர்களாய் பார்க்கப்படுவோம். அதுவே இன்னொரு கூட்டத்தாரை குறித்து சொல்லப்படுகிறது. என்னவா, இவைகளை எல்லாம் கை கொண்டு பைபிள் இருக்கிற எல்லா வசனங்களையும் கை கொண்டு அவைகளின்படி போதிக்கிறவன். அப்படின்னா அவன் பைபிளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையுமே முக்கியமான வசனமாக பார்க்குறான். ஒவ்வொரு வசனத்துக்கும் கீழ்ப்படினும் என்கிற மனநிலையோட கூட அதை பாவிக்கிறான். அப்படிப்பட்ட நபர் எடு பார்த்தீங்கன்னா அவங்க மற்றவங்களுக்கும் அதையே சொல்லி கொடுப்பாங்க. வேதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வசனமும் முக்கியம், ஒவ்வொரு வசனத்துக்கும் கீழ்ப்படியணும் அப்படி சொல்லி கொடுப்பாங்க. அவங்க பரலோக ராஜ்யத்தில் எப்படி இருப்பாங்களாம், எல்லாரிலும் பெரியவர்களாக பார்க்கப்படுவாங்களாம். பாருங்களேன், பரலோக ராஜ்யத்தில் பெரியவன் என்று எண்ணப்படுவான். அதாவது அவங்கள வந்து கர்த்தர் பெருசாக பார்ப்பார் அப்படின்னு சொல்லி இங்கே வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். அப்போ இந்த நாளில் நம்ம ஒரு தீர்மானம் எடுக்க போகிறோம். அது என்ன தீர்மானம் அப்படின்னா, வேத வசனத்துக்கு கீழ்ப்படுகிறோன்றது உண்மை. ஆனால் எல்லா வசனத்துக்கும் கீழ்ப்படுகிறோமா? அது ரொம்ப முக்கியம். கரெக்டுங்களா? நம்ம தொண்ணூற்றி ஒன்பது காரியங்களுக்கு கீழ்ப்படிந்து ஒரு காரியங்களுக்கு கீழ் ஒரு காரியத்திற்கு நம்ம கீழ்ப்படியாமல் இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு காரியம் ஒருவேளை உங்கள் ரட்சிப்பை டிஸ்டர்ப் பண்ணாத விஷயமா இருக்கலாம். ஆனால் அந்த காரியத்துக்கு நம்ம கீழ்ப்படியாமல் போகிறது நிமித்தம் பாருங்க, நம்ம ஓட்டத்தில் நம்ம பரலோக ராஜ்யத்தை போய் முடிக்கும் பொழுது அங்கே பிதா நம்மளை ரொம்ப சின்னவங்களா அற்பமாக பார்க்கக்கூடாது இல்லையா? நம்ம ஒவ்வொரு வசனங்களுக்கும் கீழ்ப்படிந்து வாழ ஒரு தீர்மானம் எடுக்கணும். நான் உங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். பொய், நம்மள அநேகர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, பொய்ன்றது ஒரு சின்ன விஷயம் தானே, அதுக்கெல்லாம் நம்ம ப்ராக்டிக்கலாக பார்த்தா பொய் சொல்லாமலாம் வாழ முடியாது அப்படின்னு நம்ம வரோம். நிறைய சமயங்களில் நான் இதை சொல்லியிருக்கிறேன், நான் மறுபடியும் ஒரு விஷயம் சொல்ல ஏவப்படுகிறேன். ஆனால் உங்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். பொய்ன்ற வசனத்தை சாரி பொய்ன்ற கான்செப்டை நீங்கள் இந்த வசனத்தோட பொருத்தவே முடியாது. ஏன் தெரியுங்களா? பொய்ன்றது நமக்கு பத்து கற்பனைகள்லேயே ஆண்டு சொல்லியிருக்கிறாரு, நீ பொய் சொல்லாதிருப்பாயாக அப்படின்னு சொல்லி. ரெண்டாவது வெளிப்படுத்தின விசேஷத்தை பார்க்குறோம், பொய்யர் புறம்பான இருள அக்கினியில தள்ளப்படுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன புரியுது உங்களுக்கு? அதாவது பொய்யை நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, அது ஒரு சின்ன கற்பனை தான், பொய் சொல்லக்கூடாதுன்றது ஒரு சின்ன கற்பனை, அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணுறதை ஃபாலோ பண்ணாமல் போகிறதுனால எனக்கு பரலோக ராஜ்யமே கேள்விக்குறி அப்படிலாம் கிடையாதுன்னு நினைக்கிறாங்க. நான் சொல்கிறேன் பாருங்கள், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் விட்டீங்கன்னா, அதாவது பொய் சொல்ல ஆரம்பித்தோமானா, பொய்க்கு நம்ம வாழ்க்கையில் இடம் இருக்குமானா, பொய்யான இடுவது, பொய் சாட்சி சொல்லுவது, நாமே பொய் சொல்லுவது, என்ன நம்ம வாழ்க்கையில் காணப்பட்டாலும் வேதம் தெளிவாக சொல்லுகிறது, அவங்களுக்கு பரலோக ராஜ்யமே கிடையாது அப்படின்னு சொல்லி. எனவே சின்ன கற்பனை பெரிய கற்பனைன்னு எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு கற்பனைகளுக்கும், ஐ மீன் ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும், வேதத்தின் வார்த்தைக்கும் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார் என்பதை புரிந்து கொள்ளணும். எனவே எந்த கற்பனைகளையும் விடாமல் ஒவ்வொன்றுக்கும் கீழ்ப்படிய பிரயாசப்படுவோம். உண்மை என்னன்னா, கீழ்ப்படிதல் நமக்கு கஷ்டமான ஒரு காரியம். ஆனால் பரிசுத்த ஆவியான உதவி நம்ம நாடும் பொழுது ஒவ்வொரு நிமிஷமும் பிதாவுக்கு கீழ்ப்படியும்படி அவர் நம்மை நடத்த போதுமானவராக இருக்கிறார். யூதாவில் வாசிக்கிறோம், வழுவாதபடி நம்மை காக்கவும் தமது மகிமையுள்ள சன்னிதானத்தில் மிகுந்த மகிழ்ச்சியோடு நம்மை மாசற்ற நிறுத்தவும் அவர் வல்லவர் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துங்க. ஆண்டவரே, நான் உங்களுக்கு கீழ்ப்படிய ஆசைப்படுறேன், ஒவ்வொரு வருஷத்துக்கும் கீழ்ப்படிய ஆசைப்படுறேன். ப்ராக்டிக்கலாக பார்க்கும்பொழுது இதெல்லாம் பாசிபிளே இல்லைன்னு தோணுது, ஆனாலும் நான் உங்களை நம்புறேன்ப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு உதவி செய்யுங்கப்பான்னு அவரை பார்த்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக அவர் உதவி செய்வார். இந்த வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களுக்கும் நீங்கள் முழு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுக்கு கீழ்ப்படி அவர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். பரலோகத்தை நீங்கள் பெரியவர்களாக பார்க்கப்படுவீங்க. நம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜாமை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் கேட்ட வேத வசனத்தின்படி பரலோக ராஜ்யத்தில் நாங்கள் பெரியவர்களாய் காணப்படும்படி இந்த பூமியில் அப்பா உங்கள் ஒவ்வொரு வசனத்தையும் மேன்மையாய் பெரிதாய் பார்த்து அவைகளுக்கெல்லாம் நாங்கள் கீழ்ப்படிய எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.